அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சிறுகதை பார்ப்போமா? இன்றைக்கி நான் பேசுகிறதுக்காக தவிப்பு அப்படின்ற சிறுகதையை வாசித்தேன். ma.வேல்முருகன் எழுதியிருக்கிறாரு. மணி பன்னெண்டரை நெருங்கிக்கிட்டு இருக்கு. வாசலில் ஒரு நாயோட ஊழச்சத்தம் கேட்குது. என்னடா பெல் அடிக்கிற நேரத்தில் ஊழச்சத்தம் கேட்குது அப்படின்னு வாசலை பக்கம் வந்து நான் பார்க்குறேன் அப்படின்னு கதையை தொடங்குறாரு. கதையை சொல்லி வாசலில் அந்த பக்கம் ஒரு பழைய கார் நிற்கிது. சாய்க்கடை ஓடுற வாய்க்கா இருக்குது. அதுக்கிட்ட ஒரு நாய்க்குட்டி படுத்திருக்கு. நல்ல பருமனான நாய்க்குட்டி, ஒரு செம்மறி ஆடு கிடந்த மாதிரி கிடக்கு. அந்த நாய் தான் ஊளையிடுது. எவ்வளோ சாப்பிட்டாலும் நிறையாத வயிறு அந்த நாய்க்குட்டிக்கு. இன்றைக்கி என்னமோ சாப்பிடாத நான் இன்றைக்கி ஒரு நாள் சாப்பிடாதனால கொஞ்சம் மெலிஞ்ச மாதிரி தெரியுது அப்படின்னு அந்த நாயை பற்றி சொல்கிறார். அந்த நாய் தான் ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு. நான் கூட பயந்து போனேன், எதுக்குடா அந்த நாய் ஊளையிடுது, யாரை பார்த்து ஊளையிடுது, ஒவ்வொருத்தருக்கும் வீட்டில் இல்லாத பிரச்சனையா, யாருக்கு என்ன ஆகுமோன்னு தெரியலையே அப்படின்னு இவருக்கு மனசு அடிச்சுக்கிறது. ஒரு வேளை இந்த பள்ளிக்கூடத்தில் யாருக்காவது என்னமோ நடக்க போகுதோ, ஏன்னா பள்ளிக்கூடத்து வாசலை பார்த்தே இந்த நாய் ஊளையிட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எமன் வர்றது இந்த நாய்களுக்கு நல்லா தெரியுமா. நாய் கண்ணுக்கு ஒருத்தர் சாக போகிறாருன்னா ரெண்டு மூணு நாளாகவே அவர் வீட்டை பார்த்து நாய் ஊளையிடுமா. அப்படி எதுவும் இங்கே நடக்க போதோ பள்ளிக்கூடத்தில், எதுக்கு பள்ளிக்கூடத்து வாசலையே பார்த்து ஊளையிடுது? காலையில் கூட ஒரு பள்ளிக்கூடத்து நம்ம பையன் ஒரு ப மாணவன் வந்து கடும் காய்ச்சலோடு வந்தான். காலையில் அவன் சாப்பிடலைன்னு வேற சொன்னான். அவனுக்கு எதுவும் ஆயிருமோ, எதனால இப்படி ஊளையிடுதுன்னு தெரியலையே. இல்லை அந்த பையனுக்கு கூட நம்ம ஒரு வாத்தியார்கிட்ட சொல்லி டீயும் பண்ணும் வாங்கிட்டு வர சொல்லி காய்ச்சல் மாத்திரையெல்லாம் கொடுத்தானே பரீட்சை எழுத அனுப்பியிருக்கிறோம். அப்போ யாருக்கு என்ன பிரச்சனைன்னு பார்க்கும்போது யோசிச்சுக்கிட்டே இருக்கிறார் இவர். மனம் பதபதைக்குது. இப்போ அந்த நாய் கொஞ்சம் எந்திரிச்சு வர்றது, அந்த பள்ளிக்கூடம் அவர் இருக்கிற இடத்துக்கு வாசல் வரைக்கும் வந்து பார்த்துட்டு ஊளையிடுறது, திரும்ப போகிறது, இப்படியே செஞ்சுக்கிட்டு இருக்கு. என்னது இது, நாய் நம்மளை பார்த்து தான் ஊளையிட்டுக்கிட்டு இருக்கு, அப்போ நமக்கு தான் என்னமோ ஆக போதோ? சேச்சா அப்படிலாம் ஒன்றும் இருக்காது. ஆனால் இப்போதெல்லாம் நாற்பது வயசுக்காரவங்க நிறைய பேர் மாரடைப்பில் காலமாகறாங்க. இப்போ அந்த மாதிரின்றப்ப நமக்கும் இப்போ தான் நாற்பது வயசு ஆகுது. இதுக்கு என்ன ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறேன். கொரோனா தடுப்பூசி போட்டதுனால, புரோட்டா சாப்பிட்றதுனால, கடலை எண்ணெய் சாப்பிட்றதுனால அப்படின்னு ஒரு குழுவில் சொல்கிறாங்க நாற்பது வயசு மரணத்துக்கு. இன்னொரு குழுவில் கடலை எண்ணெய் தான் நம்ம ந பாரம்பரிய எண்ணெய், அதை தான் நம்ம சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணணும்னு ஆஸ்பத்திரியிலேருந்து இன்னொரு குழுவில் மெசேஜ் அனுப்புகிறாங்க. இதெல்லாம் பார்த்து என் பொண்டாட்டி பயந்து போய் இப்போ தான் எனக்கு மாஸ்டர் ஹெல்த் செக்கப் பண்ணான். ஆனால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை, கொழுப்பு கூடவும் இல்லை குறையும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருக்குன்னு பிறகு அவள் நிம்மதியாக தூங்குனான். அப்படி இருக்க நாய் ஏன் என்னையை பார்த்து குலைச்சிக்கிட்டே இருக்குது, ஊளையிட்டுக்கிட்டே இருக்குது எனக்கு எந்த பாதிப்பும் இருக்காது, ஏன்னா என் ரிப்போர்ட்லாம் ச கிளியராக இருக்கே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே சார் அப்படின்னு ஒரு பழைய டிவிஎஸ் எக்ஸல் வண்டியில் ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. அவர் பின்னாடி ஒரு ப்ளூ கலரில் ட்ரம்மு, நீல கலரில் ட்ரம் மாதிரி கட்டியிருக்காரு இறுக்கமாக கயிறில். அதை பார்த்தாலே தெரியுது அங்கங்கே சோறு சிந்தி அந்த க உணவுப் பொருள்களின் கழிவு அங்கங்கே ஒட்டியிருக்கிற பார்க்கும்போது அவர் பல மீந்து போன உணவை எடுக்க வர்றவர் அப்படின்னு தெரியுது. என்னண்ணா அப்படின்னு இவர் கேட்குறாரு அவரை. அவர் இல்லை சார், மிஞ்சின சாப்பாடு எடுப்பேன், உள்ளே வரலாமா அப்படிங்கிறாரு. அவர் சொன்னபடி அவர் கையை காமிச்ச இடத்த பார்த்ததும் எனக்கு புரிஞ்சிச்சு. சத்துணவு தரும் சத்துணவு கூட வந்து அதை பார்த்து மணி மா இந்த மாணவர்கள்லாம் சாப்பிடாதவங்க, சரியாக சாப்பிடாதவங்க, மிச்சம் கொட்டுறவங்க ஒரு இடத்துல கொட்டுவாங்கல்ல, அதை பார்த்து அவரை எடுக்க வந்திருக்கிறார். அதுக்கு தான் அவர் வந்திருக்காரு. அது தெரிஞ்சிருச்சு இவருக்கு. எல்லாம் பரீட்சை நடக்குதுன்னா சாப்பாடு எதுவும் எடுக்க முடியாது அப்படிங்கிறார் இவர். பரீட்சை எப்போ சார் முடியும், அப்புறம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாரு அவர். இப்போ தான் இவருக்கு நம்ம சரியாக சொல்லலை இந்த விஷயத்தை அப்படின்றப்ப, ஐயோ அப்படி இல்லைன்னா பரீட்சை நடக்குது இன்றைக்கி, பரீட்சை எப்போல்லாம் பரீட்சை இருக்கோ அப்போ தான் சமைக்க மாட்டாங்கல்ல, தெரியாதா, அதனால் இன்றைக்கி ஒன்றும் கிடையாதுண்ணா, நீங்கள் கிளம்புங்க அப்படின்றது அவர் போகிறாரு. போனதுமே அந்த நாயும் பின்னாடியே ஓடுது. கொஞ்சம் ஊழ சத்தத்தை காணோம். இப்படி இருக்கும்போது இவருக்கு டக்குன்னு ஒரு பழைய ஞாபகம் வருது. இப்போ முன்னாடி ஒரு நாள் இதே பள்ளிக்கூடத்தில் இவர் பக்கத்து வகுப்பில் பாடம் எடுத்துக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ இன்னொரு வாத்தியார் சார் சார் வாங்கன்னு கூப்பிட்டுருக்கிறாரு. என்ன காரணம்னா, அவங்க இந்த வாத்தியார்கள் ரூமில் ஃபேன்லாம் ஓடிட்டுருக்கும்ல, ஒரு நாய் வந்து ரத்தத்தோடு வந்து வாயெல்லாம் ரத்தம் அதோடு வந்து படுத்துருந்துருக்கு. முரட்டு நாய் அது. எங்கேயோ எதையோ கடிச்சு தின்னுட்டு வந்திருக்கு அந்த நாய். ஆனால் இங்கே வந்து படுத்துருக்கு. அப்புறம் இவங்க என்ன செஞ்சுருக்காங்க, மாணவர்கள்லாம் சேர்ந்து விரட்டி, ஏன்னா சுகம் கண்டுட்டா டே நாள்தோறும் வந்து படுத்துரும் அப்படின்றனால அந்த நாயை ஒரு மாதிரி விரட்டி விட்டுட்டாங்க. அந்த ரத்தத்தோடு வந்த நாய் ஓடிடுச்சு. அப்போ எல்லாம் இவங்க சொல்லிட்டு இருந்திருக்காங்க, எலி கிளி எதையாவது தின்றுருக்கும், பிடிச்சி தின்றுருக்கும், அதோட சின்ன மிருகங்கள் எதையாச்சும் பிடிச்சி தின்றுருக்கும், அந்த ரத்தம் தான் அது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. மறுநாள் பள்ளிக்கூடம் வரும்போது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட நகராட்சியை வன்மையாக கண்டிக்கிறோம், குழந்தைகளையும் பெரியவர்களையும் விரட்டி விரட்டி கடிக்கும் நாயை வந்து பிடிக்காமல் இருக்கிறீங்க, இந்த தெருநாய்களை உடனடியாக அப்புறப்படுத்தணும், அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு போராட்டம் நடக்குது. இந்த மாதிரி பொதுமக்கள் அங்கே நகராட்சியை கண்டித்து போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப இவர் சொல்கிறார் இந்த நண்பர்கிட்ட, அந்த ஆசிரியர், சார் நேற்று நீங்கள் ஒரு பெரிய சாகசமே பண்ணியிருக்கீங்க, அந்த நாயை அடித்து விரட்டிட்டீங்களே, அந்த நாய்க்காக தான் சார் இங்கே பெரிய போராட்டமே நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன தெரியுமா சார், அது வெறி பிடிச்ச நாயா சார், சின்ன பிள்ளையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைக்குதா, நேற்று கூட இப்படி தான் ஒரு கடிச்சிட்டு அந்த ரத்தத்தோடு தான் வந்து படுத்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த நினைவு இவருக்கு இப்போ வருது. ஆஹா, அப்போ அந்த நாய் போயிடுச்சு அன்னைக்கு, அந்த வெறி பிடிச்ச நாய் வந்தது போயிடுச்சு. இப்போ நம்மளோட இந்த குட்டி நாய் இப்போ இந்த இப்போ ஊளையிட்டுக்கிட்டு இருந்த நாயை காணமே அப்படின்னு தேடுறாரு. அந்த நாய் அதுக்கப்புறம் சத்தமே வரல.
சரி ஓகே அப்படின்ட்டு போயிடுறாங்க. நான் அடுத்து நான் விடுமுறை ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுது. இவர் வீட்டுக்கிட்ட நிற்கிறாரு. வீட்டருகே மீன் விற்கிறவர் வர்றார். மீன் கூடையோட மீன் கொண்டு வர்றாரு. மீன் ஒரே ஒரு பூனை மட்டும் பின்னாடியே மியா மியான்னு சுற்றிக்கிட்டே வருது அந்த மீன் விற்கிறவர். அந்த மற்றவங்களும் பூனையை விரட்டி விடுறதுக்கு ரொம்ப முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் போகவே இல்லை. இவர் காலையே சுற்றிக்கிட்டு வருது. கடைசியில் அவர் அந்த மீன் வியாபாரி போ அப்படின்னு ரெண்டு சின்ன மீன் எடுத்து அந்த பூனைக்கு போட்டதும் அது வேகமாக எடுத்துக்கிட்டு கவ்விட்டு ஓடிடுது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் இட் இடியாப்பம் விற்கிறவர் வர்றார். இடியாப்பம் விற்கிறவர் வரவும் தெருவில் புதுசாக யாரும் வந்தால் குலைச்சி விரட்டுற நாய்கள் எப்பயுமே விரட்டும் இல்லையா, அந்த மாதிரி நாய்கள் விரட்டுது, குலைக்குது. ஒரு நாய்க்குட்டி மட்டும் அவரை முணங்கிக்கிட்டே அவர் காலை சுற்றிக்கிட்டே வருது வித்தியாசமாக. அப்போ இடியாப்பம் விற்கிறவரும் ஒரு இடியாப்ப சிக்கலில் மாட்டியிருக்கிறாரு அப்படின்றது எனக்கு புரியுது. அவர் என்ன செஞ்சார், கடைசியில் ரெண்டே ரெண்டு இடியாப்பத்தை எடுத்து கொஞ்சம் கோழி சால்னா கலந்து தனியாக அந்த நாய்க்கு வச்ச போது அந்த நாய் அந்த ஓலம் இட்டுக்கிட்டே இருந்துச்சுல, ஊளை இட்டுக்கிட்டே இருந்த இவர் காலை சுற்றிக்கிட்டே இருந்த நாய் அந்த சத்தத்தை நிறுத்துது, ஓலம் அடங்கியது. அந்த நொடி தான் என்னுடைய பள்ளிக்கூடத்தில் அந்த ஊளையிட்ட அந்த நாயோட தவிப்பு எனக்கு புரிந்தது அப்படின்னு கதையை முடிச்சிருக்கிறார். அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த அந்த குட்டி நாயும் அந்த உணவு சேகரிப்பவர் வந்ததும் அவர் பின்னாடியே போச்சு, அதுக்கப்புறம் சத்தமே வரல அப்படின்னு முன்னாடி சொல்லியிருப்பார். ஆக பசி, அந்த பசியை சரியாக புரிஞ்சுக்கிட்டவங்க பசியை அடக்கிட்டு போயிடுறாங்க. அது புரியாதவங்களுக்கு அது ஓலமாக இருக்குது, ஊளையிடுதலாக இருக்குது. அதற்கு மீறி ஏகப்பட்ட கற்பனைகளை நம்ம அந்த அந்த சத்தத்துக்கு அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நம்ம கற்பிதம் பண்ணிக்கிறோம் அப்படின்னு தான் தோணுது. தவிப்பு மா வேல்முருகன் எழுதிய இந்த சிறுகதையை வாசித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.